அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த 2024 மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், நடக்க மாட்டேங்குது. திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த 2024 இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா 2024 அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா 4 4 8, 8ன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா 2024ன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் பல பேருக்கு வந்து காரிய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது. எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக 2025 இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். 2025 அப்படின்றது 2 4 5 4 9, 2025 அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து 9 வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள், Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த பதிவில் 2025 புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். புத்தாண்டை பொறுத்தளவில் இந்த வருஷம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி மாதம் குரு வக்ர நிவர்த்தி, மார்ச்சில் வந்து சனி பெயர்ச்சி, ஏப்ரல் போக மேலே வந்து குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்து வந்து அதே மேலே 4 நாள் கழித்து ராகுகேது பெயர்ச்சி. குரு மட்டும் இந்த வருஷம் 3 முறை தன்னோட இடத்த மாத்துறார். 3 டைம் வந்து தன்னுடைய ராசியை மாற்றிக்கிறார். அதாவது இப்போ ஒரு ரிஷபராசியில் இருக்கார், அதுக்கடுத்து மிதுன ராசிக்கு போவார், அதிசாரமாக கடகராசிக்கு போவார், திரும்ப வக்ரமாக மிதுன ராசிக்கு வர்றார். 3 முறை தன்னுடைய ராசியை மாற்ற போகிறார். அதனால் பொதுவாக வந்து இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் வந்து இப்போது உங்களுடைய மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தளவில் இந்த வருஷம் தொடங்கின உடனேயே உங்களுக்கு குரு பார்வை ஆல்ரெடி இருக்குது. ஆனால் அந்த குரு வக்ரமாக இருந்ததுனால பொருளாதார ரீதியாகவும் சரி மனசங்கடங்களை அதிகமாக ஏற்படுத்தியிருப்பார் இந்த கடைசி ஒரு 2-3 மாதமாக. அது வந்து பிப்ரவரி மாதம் குரு வக்ர நிவர்த்தி ஆனோன்னு சரியாக போயிடும். பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை தரும். ஸோ பொதுவாக வந்து வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கடுத்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக 3ஆம் இடத்துல சனி பகவான் நல்லது பண்ணுவார். 3, 9, 11 இந்த எந்த இடங்களில் சனி பகவான் நல்ல பலன்கள் கொடுப்பார். அவர் 2வது வீட்டில் ஏற்கனவே இருந்ததுனால ஏழரை சனியாக இருந்தது உங்களுக்கு. ஏழரை சனி பாத சனியாக இருந்தது. இந்த ஏழரை சனி உங்களுக்கு முடிவுக்கு வருது மகர ராசிக்கு. அவர் வந்து சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் ஆறுதுனால ஏழரை சனி இதோட உங்களுக்கு முடிகிறது. அவர் போகக்கூடிய இடத்துக்கு அதிபதி குருன்றதுனால பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள் இப்போ ஏற்படும். பொருளாதார ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டிருக்கணும் ஏழரை சனியில், உத்தியோக மாற்றம் ஏற்பட்டிருக்கணும். இதெல்லாம் ஏற்பட்டிருந்ததுன்னா இப்போ நல்ல பலன்கள் நடக்கும். ஏற்படலைன்னா இப்போ உத்தியோக மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படும். அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கனாலே இப்போ வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சனி பெயர்ச்சினால. இதுக்கு அடுத்து ஏப்ரல் போக மே மாதம் குரு பெயர்ச்சி வருது. குரு வந்து உங்கள் ராசியிலேருந்து 6வது வீட்டுக்கு போகிறார். 5வது வீட்டில் இருக்கார், அவர் 6வது வீட்டுக்கு போகிறார். 6வது வீட்டில் பொதுவாக குரு வந்து நல்ல பலன்கள் தான் கொடுப்பார். எதிர்ப்புகளை வந்து நீங்கள் எதிர்ப்பு தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான பலன்கள் கொடுப்பார். பொதுவாக 6வது வீடு ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கிலீஷில் ஓவர் கமிங் த அப்டாக்கிள்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்டாக்கிள்ஸ் இருக்கும், அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய திறமையை கொடுக்கக்கூடிய இடமா சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய அறிவுத்திறமை வந்து பளிச்சிடும். அந்த ராசிக்கு அதிபதி புதன்றதுனால அறிவுத்திறமை வந்து நல்லா பளிச்சிடும். பல விஷயங்களை வந்து நீங்கள் நல்லா இது பண்ண முடியும். 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் போட்டி போட்டு முன்னேற முடியும். தொழில் செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல காலமாக இருக்கும். அதுவும் வந்து ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஒரு சில ஒன்றுக்கு 4 தடவை நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு தரத்துக்கு 4 தடவை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி. நீங்கள் அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும். இந்த குரு வந்து அடுத்து உடனே அதிசாரமாக ஆகஸ்ட் மாதம் வந்து கடகராசிக்கு போகிறார். திரும்ப பார்வை வந்துடுது, உச்ச குருவாக பார்வை வந்துடுது. அப்போ வந்து இன்னும் பொருளாதார நல்ல ஏற்றங்கள் தான். ஸோ அந்த 3 மாதமும் நல்லாவே இருக்கும். ஸோ பொதுவாக வந்து இந்த 2025 மிக நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் மகர ராசி ஒன்று. ஏன்னா உங்கள் வாழ்க்கையே பாதை மாதிரி வேறு சுச்சுவேஷனில் போயின்னு இருக்கும். இனிமேல் இந்த நல்ல ஏற்றமான பலன். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடந்த 7 வருஷங்களை பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ இனிமே வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஏற்றமாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ராகுகேது பயிற்சி ஆகுது. உங்களுக்கு வந்து 3வது வீட்டில் இருந்த ராகு 2வது வீட்டுக்கு வராரு. இந்த 2வது வீடுன்றது பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை தருவாருன்னா கூட இது குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் வரணும்னா உங்களோட பேச்சை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். 5ஆம் மாதத்துக்கு மேலே ராகுது பயிற்சிக்கு மேலே நீங்கள் ராகுதுக்கு தானே பரிகாரம் பண்ணிக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கணும். இது பேசுகிறதுக்கு முன்னால் தேவைதானான்னு நினச்சி பேசணும். பேச்சு மூலமாக பிரச்சனைகள் உருவாகும். குடும்பத்துலையும் அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடாமல் நீங்கள் தான் தற்காத்துக்கணும். ஏன்னா மகர ராசிக்கு கும்பராசியில் ராகு வராரு. கும்பராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட சொந்த நட்சத்திரம் இருக்குது. அப்போ ரொம்ப தீவிரமாக இருப்பார். அந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். அதனால் நீங்கள் பேச்சு மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுதுன்னா பிரிவினைகளுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டங்களை ரொம்ப பேச்சுலையும் கவனமாக இருக்கணும். பொதுவாக வந்து பார்த்துங்க, இந்த குடும்ப வாழ்க்கைன்றது 100% வீட்லேயும் வாக்குவாதங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. யாருமே வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரியெல்லாம் மரத்தை சுற்றி பாடுறதில்ல, டூயட்லாம் பாடுறதில்ல. ஆனாலும் எல்லோரும் அன்போடு தான் இருக்கும். 100% வீட்லேயும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அவங்க வாழ்க்கையை ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி சரி அவங்க கோபத்தில் சொல்லியிருப்பாங்க, சரி உடம்பு முடியல போல இருக்கு அதான் கத்திருப்பாங்க இப்படின்னு சொல்லி அவங்க மேலேயும் கொஞ்சம் பரிவு எடுத்து நம்ம பண்ணும்பொழுது இதுலேருந்து வந்து நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை அப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கனாலே இந்த குடும்ப பிரச்சனைலேருந்து நிச்சயமாக வெளியில் வந்துடலாம். பிரச்சனை ஏற்படும், ஆனால் அதை தாண்டி 2 நாளில் சரியாக போயிடும். இப்படி தான் இதைத்தான் வந்து 2 நாளில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் நீங்கள் வந்து ஏன்னா வேலையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுக்கு பதிலாக இந்த இதை வந்து வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாலே நல்லாயிடும். அதனால் பொதுவாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நல்லா தான் இருக்குது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா, முன்னாலே நான் சொன்ன மாதிரி இந்த மகர ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரமும் இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்களில் வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை பார்க்குறவங்களுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை வந்து ஐடி ஃபீல்ட்லையோ வேலை பார்க்குறவங்க, மாச சம்பளம் வாங்கி வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்வான காலங்கள் இருக்குது. ப்ரமோஷன்ஸ் வரும், நீங்கள் நினச்ச மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் கம்பெனி மாறினா கம்பெனி மாறலாம். ஒரு சில பேர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்துக்கு திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வருஷம் நடந்துடும். இந்த வருஷம் கல்யாணம் ஆகிடும். ஸோ திருமண வாய்ப்புகள் கூடி வரும். பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும், அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். பல பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க மகர ராசியில், அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். எல்லா காலமும் இல்லை, அவங்களுக்கு வந்து ஆகஸ்ட் டு ஏப்ரல், ஆகஸ்ட் டிசம்பர்லாம் நல்லாயிருக்கும், மே வரைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி வந்து நடுவில் ஒரு 2-3 மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டங்களாக இருக்கும். மற்றபடி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து அது மாதிரி அவங்களுக்கு நிலம் இடம் சம்மந்தமான புரோக்கர்ஸு இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னா பார்ட்னர்ஷிப் கிடச்சி புது தொழில் ஆரம்பிக்க முடியும். இதெல்லாம் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும். ஸோ பொதுவாக வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களை நடக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகளாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனாலையும் இப்போ வந்து உங்களுக்கு சனி பகவான் நல்ல பொசிஷன், ராகு கேது உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனாலையும் நீங்கள் வந்து பொதுவாக ராகு கேது பரிகார ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயில்லையோ இல்லை மாரியம்மன் கோயில்லையோ இல்லை அம்பாளுக்கு, அதாவது அம்மனுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு பாலபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறது மிக மிக நல்லது. மன பிரச்சனைகளை தீர்க்கும், பண பிரச்சனைகளை தீர்க்கும், குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் அபிஷேகம் பண்ணிங்க. ஏன்னா காளியம்மன் வந்து ராகுக்கு வந்து அதிதேவதையாக இருக்குங்க. அதனால் வந்து காளியம்மனுக்கு பண்ணுறது உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கும் அருகம்புல் சாத்தி வேண்டிங்க. இது ரெண்டையும் நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு மாதத்தில் 2 நாள் தான். ஒரு நாள் வந்து சங்கடகர சதுர்த்தி, ஒரு நாள் வந்து பௌர்ணமி. இந்த 2 நாள்லையும் நீங்கள் வணங்கினீங்கனாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பான வருஷமாக இருக்கும். எல்லாருக்கும் சிறப்பான வருஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லோருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.